எனக்கு வந்து இந்த ஊரில் தான் பிறந்தேன், இறந்தவாடியில். கல்யாணம் 2006இல் கல்யாணம் நடந்துச்சு. 2011இல் எனக்கு குழந்த பிறந்துச்சு.
17.
2017இல். அந்த 11 வருஷமும் இந்த கோயிலில் நான் பிச்சை சாதம் வாங்கி தான் சாப்பிட்டேன். 11வது வருஷம் சாப்பிடும்போது எங்கள் பாப்பாவை தரிக்கல. மொதல் வருஷம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கோயிலில் தரையை கழுவிட்டு அந்த இடத்துல கொட்டி சாப்பிட்டேன். மறு வருஷம் எங்கள் பாப்பா 11வது 12வது வருஷம் குழந்தை பிறந்துருச்சு எங்களுக்கு. 15வது வருஷம் ஒரு ஆம்பளை பிள்ளையும் பிறந்துருச்சு. இந்த பெருமாளோட இதை நான் வந்து பெருமையாக சொல்கிறேன். யார் யார் எங்களை மாரி நரகத்தில் இருந்தீங்களோ எல்லாரும் இந்த கோயிலை தேடி வாங்க. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டம் ஏருந்தவாடி கிராமத்தில் வெங்கடாஜலபதி மடாலயம் வந்து சாமியை கும்பிட்டுட்டு போனீங்கனாலே திருப்பதியை தரிசனம் பண்ணின பவர் இங்கே இருக்குது. அதனால் நாங்கள் தான் உங்களுக்கு ஆதாரம். வந்து நல்லா சாமியை கும்பிடுங்க. நல்ல பெருமாள் நல்லா உங்களுக்கு அருள் புரிவார். இந்த எங்களோட குழந்தை. என் குழந்தை பிறந்தப்ப எங்கள் வீட்டுக்காரவங்க வெறும் சந்தோஷினின்னு தான் பேர் வச்சாங்க. நான் வந்து 1,00,000 ஸ்ரீராம ஜெயம் எழுதி எங்கள் பெருமாளுக்கு வச்சேன். என்னோட ஸ்ரீராம ஜெயத்துக்கு பலன் இருந்துச்சுன்னா எனக்கு குழந்தை பிறந்தா அந்த ஸ்ரீயை சேர்த்து வைக்கிறேன்னு நான் சொன்னேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரவங்க வேணான்னு சொன்னாங்க. மறுபடியும் ஒரு சாமியார் வந்து நீ உன் பொண்ணுக்கு பேர் ஸ்ரீ சந்தோஷினின்னு வையி, நல்லாயிருக்கும், வெறும் சந்தோஷினி வேண்டாம் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட சொன்னேன், இது எங்கள் பெருமாளோட உத்தரவு, நான் எழுதின ஸ்ரீராம ஜெயத்துக்கு அர்த்தம் இருக்குது பாருங்கள், ஸ்ரீ சந்தோஷினின்னு அவராகவே இப்போ சேர்த்து வைக்க சொல்லி யாரோ ஒரு சாமியார் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டாருன்னு இன்னைக்கு என் பொண்ணு பேர் ஸ்ரீ சந்தோஷினி, என் பையன் பேர் நரேஸ்வரன். அப்போ சந்தோஷமாக இருக்கும். அது மாதிரி இந்த கோயிலை தேடி வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த கோயிலுடைய சிறப்புகள் சொல்லுங்க. திருவிழா நடந்துகிட்டு இருக்கு, எவ்வளவு சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு, எப்படி?
கம்பசேவை விழாங்கிறது எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஆதி காலத்துல நரிக்குறவர் சமுதாயம் வந்து பசி பட்டினியோடு இருந்து அந்த கோவில் வாசல்ல வந்து படுத்து, எங்களுக்கு பசியா இருக்கு, சாப்பாடு இல்லை, குடு சாப்பாடு எங்களுக்குன்னு பெருமாள்கிட்ட போய் கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு பசி மயக்கிலே என்ன பண்ணிட்டாங்க, சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு இரவே இந்த அலமேலு மங்க சமேத ஸ்ரீ வெங்கடாஜலபதி மலையாளத்தில் இருந்து பெருமாள் கிளம்பி இந்த ஊருக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள்ட்ட போய் கனவுல வருஷத்துல ஒரு நாள் விழா நீங்க எடுக்கணும். அந்த விழா எப்படி எடுக்கணும்னா பல ஊர் போய் யாசகம், என்னது யாசகம் வாங்கிட்டு வரணும். யாசகம்னா பிச்சை எடுக்கணும்னு சொல்றாங்க, அதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. பல ஊர் யாசகம் வாங்கிட்டு வந்து பிச்சை எடுத்து அந்த சாப்பாடை நீங்க இங்க அன்னசாலையில சமைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அன்னசாலையில சமைக்கிறதுக்கு திருவாரூர் தட்சிணாமூர்த்தி மடத்துல இருந்து முதல்ல அரிசி அங்கேருந்து வாங்கிட்டு வந்து அந்த அரிசி அன்ன உலையில போட்டு நீங்க சமையல் பண்ணி அதுக்கப்புறம் தான் மற்ற அரிசியெல்லாம் போடணும்னு பெருமாளோட கனவுல சொல்லியிருக்கு.
நம்ம தட்சிணாமூர்த்தி
தட்சிணாமூர்த்தி திருவாரூர் தட்சிணாமூர்த்தி மடத்துல இருந்து.
அப்ப அந்த அரிசியை கொட்டி முதல்ல சமையல் செய்து அதுக்கப்புறம் தொடர்ந்து சமையல் நடந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பக்கம் காலையிலேருந்து முதல் நாள் ராத்திரிலேருந்து விழாவுக்கு முதல் நாள் ராத்திரிலேருந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் சாமி சொல்லி முதல் நாள் ராத்திரிலேருந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சுன்னு சொல்லி கனவுல சொல்லி இந்த அமுத செஞ்சு நீனு தேனமுது, திருக்கண்ணமுது, கண்ணமுதுன்னு சொல்லி பல வகையான அமுதுகளை செஞ்சு எனக்கு முதல்ல நீங்க படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பசி பட்டினியில் இருக்கக்கூடிய நரிக்குறவர் சமுதாயத்தை கொண்டு வந்து அவங்களுக்கு எண்ணெய் கொடுத்து சீயக்காய் கொடுத்து தேய்ச்சி குளிக்க சொல்லி அவங்களுக்கு புது துணிமணி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு முதல்ல டேபிள் போட்டு அவங்கள முதல் பந்தியில எனக்கு படிச்ச அந்த அமுதெல்லாம் கொண்டு போய் முதல்ல அவங்களுக்கு கொடுத்து அவங்கள அமுது படைச்சு அவங்கள திருப்திப்படுத்தி அவங்களுக்கு செய்ய வேண்டிய என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்தின பிறகுதான் பக்தகோடி மெய்யன்பர்களுக்கே நீங்க அன்னம் பாலிக்கணும்னு பெருமாள் போய் கடவுளை சொல்லிட்டார்.
ம் சொல்லுங்க உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
வணக்கம் சார்.
பெருமாளை பார்த்துருப்பீங்க எப்படியும், உங்களோட அனுபவம் அந்த உணர்ச்சி எப்படி இருக்கு?
இந்த பெருமாள் கோவிலில் ஓடி விளையாடாத கால்படாத இடமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும்.
ம் ம்
அப்படி பார்க்க போனீங்கன்னா இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னன்னா, குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே நடக்கிற அன்னதானத்தில் மடிப்பிச்சை ஏந்தி
ம் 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 ம்
பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டு, நான் உனக்கு மடிப்பிச்சை ஏந்துறேன், எனக்கு குழந்தை பாக்கியம் கொடு அப்படின்னு மனம் உருகி, ஐயா சொன்னது மாதிரி மனம் உருகி வேண்டாங்கன்னா அவங்களுக்கு கட்டாயமாக அடுத்த வருடம் பாக்கியம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு.
ம் ம்
இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
நீங்கள் வந்து அதை கண்கூடாக பார்க்கலாம். அதாவது நரிக்குறவர்கள் வந்து முதல் மரியாதை நாங்கள் ஏன் கொடுக்குறோன்னா, அந்த நரிக்குறவர்கள்ட்ட கூட நம்ம வாங்கி, அதாவது அருவருப்பு படாமல் அவங்க கையால் சாதத்தை வாங்கி நம்ம சாப்பிடணும், உட்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இந்த பெருமாளோட ஐதீகமும்.
ம் ம்
அது மாதிரி சாப்பிட்டவங்கள்ட்ட நிறையா பேருக்கு, அதிகமான பேர் குழந்தை பாக்கியம் கட்டாயமாக நடைபெற்றிருக்கு.
ம்
இது வந்து உண்மை. அனுபவ ரீதியாக சில பெண்களே இங்கே அவங்கள்ட்ட பேசுகிறதுக்கும் ரெடியாக இருக்கிறாங்க.
ம்
அவங்களும் இதை சொல்லணும் ரெடியாக இருக்கிறாங்க. அவங்களையும் நீங்கள் சந்தித்து கேட்கலாம்.
ம் கண்டிப்பாங்க.
முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பந்திக்கு ஒரு 2000 பேர் சாப்பிட்றாங்க. அந்த 2000 பேருக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் ரைஸு, சாப்பாடு அரிசி, சாம்பார், அப்புறம் ரசம், பாயசம், வடை, அப்பளம், கூட்டு பொரியல், அப்படி நிறைய முறை மோர் எல்லாம் வச்சு பண்ணுறோம். ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க நல்லா. அந்த பக்கம் நீங்கள் பார்த்தா தெரியும், பெரிய அளவில்.
இந்த மாதிரி டெல்டா மாவட்டத்தில் உள்ள அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நவீன் ஆர்வலாஸை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய அப்டேட் இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய் பாய் மக்களே.